சென்னை நகரின் ஓரத்தில் அமைந்திருந்த அழகிய அப்பார்ட்மெண்ட். புதிதாக திருமணமான ஆர்வின் மற்றும் மித்ரா அங்கே குடியேறி இரண்டு நாட்களே ஆனது. இருவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம். ஆனால் அவர்கள் ஒருவரையும் ஒருவர் அதிகம் அறியவில்லை. ஆர்வின் நெருங்கி வந்தாலும் மித்ரா சற்று தள்ளியே இருந்தாள். மித்ரா அசைவம் கூட செய்யாத தீவிர சைவி. ஆர்வின் கடையிலேயே சைவ உணவு தவிர்க்கும் ஆள். இருவரின் பழக்க வழக்கங்களும் விருப்பங்களும் ஒருவருக்கொன்றாக முரண்பட்டாலும் காதல் மலர்ந்தே தீரும். ஒருநாள் மித்ரா ஆர்வினுக்கு பிடிக்காத சைவ உணவுகளை மட்டுமே செய்து வைத்திருந்தாள். அவன் சற்றே கோபத்துடன், நீ எப்போதும் உனக்கு பிடிச்சதா மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. நாம இருவரும் இணைவதற்கு புரிதல் வேண்டும் என்று கூறிவிட்டு புறப்பட்டு சென்றான். மித்ரா மனமுடைந்தாள். ஆனால் அவனுக்கு பிடித்த உணவை செய்து ஆச்சரியப்படுத்த நினைத்தாள். யூடியூபில் வீடியோக்கள் பார்த்து முதன்முதலாக கோழி பிரியாணி செய்து அவனை ஆச்சரியப்படுத்தினாள். ஆர்வின் வீட்டிற்கு வந்து வாசனையை உணர்ந்தவுடன், நீ இது செய்தாயா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அவள் வெட்கத்தோடு தலைகுனிந்தாள். அப்போது அவன் அருகில் வந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அந்த ஒற்றை முத்தம் அவளுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. மித்ரா, உனக்காக நான் நாளை முதல் சைவம் சாப்பிட முயற்சிக்கிறேன் என்று சொன்னான். மித்ராவின் கண்களில் மகிழ்ச்சி கசிய அவன் அவளை அணைத்துக் கொண்டான். காதல் அழுத்தமாக உணரப்பட்ட அந்த கணம் புதுமண தம்பதியரை உண்மையில் இணைத்தது. அந்த இரவு மித்ரா ஆர்வின் பதிலுக்கு ஆச்சரியமடைந்தாள். அவன் தனக்காக சைவ உணவு சாப்பிடத் தயாராக இருப்பது அவளுக்குப் புரிந்தது. அவர்களுக்குள் இருந்த வித்தியாசங்கள் விரைவில் காதலாக மாறத் தொடங்கின. மழை தூறிக்கொண்டிருந்த அந்த மாலை நேரம். மித்ரா தனது மனம் நிறைந்த மகிழ்ச்சியில் வீட்டு பால்கனியில் நின்று மழை துளிகளை ரசித்துக் கொண்டிருந்தாள். மெதுவாக அவளின் பின்புறம் வந்து அவளை இறுக்கி பிடித்தான். அவள் சற்று பயந்து போனாள். மழை உனக்கு பிடிக்குமா என கேள்வி கேட்டான். ரொம்ப என்றாள் மித்ரா குழந்தை முக புன்னகையுடன். ஆர்வின் அவளை மெதுவாக பிடித்து அருகில் கொண்டு வந்து, அப்படின்னா இன்று ஒரு சிறப்பு அனுபவம் தரலாமா என்றான். என்ன என்று மித்ரா குழப்பமாக பார்த்தாள். பாத்துக்கோ என்று அவன் அவளை தூக்கிக் கொண்டு திடீரென இறங்கி மழையில் நின்றுவிட்டான். ஆர்வின், ஈஷ், நனைந்து போகிறாயே என்றாள் மித்ரா கவலையுடன். மித்ரா முதலில் எதிர்த்தாலும் அத்தனை நேரத்திற்கும் பிறகு அவன் காதல் உணர்ச்சியில் தள்ளப்பட்டாள். மழை நனைந்த உடலில் அவள் நிற்க, அவன் கண்ணைக் கொண்டு அவளை பார்த்தபோது அவளுக்கு சற்றே வெட்கம் தள்ளியது. அவளுக்கு அவனின் முத்தம், அவனின் மழை நனைந்த முகம் அனைத்தும் காதலாகவே தெரிந்தது. அந்த நாள் முதல் அவர்களின் வாழ்க்கையில் புதிய காதல் தொடங்கியது.